வணக்கம் அன்பு மாணவர்களே, இன்றைக்கு 10ஆம் வகுப்பு கணித பாடத்தில் பயிற்சி 4.1 கொடுக்கப்பட்ட வினா எண் 13 பார்க்க போகிறோம். கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கொடுக்கப்பட்ட முக்கோணம் PQRின் ஒத்த பக்கங்களின் விகிதம் 7/3 என்றவாறு ஒரு வடிவொத்த முக்கோணம் வரைக, அளவு காரணி 7/3 > 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம ஒரு முக்கோணம் வரைகிறோம், அந்த முக்கோணத்துக்கு பேர் PQR. இதே மாதிரி இதுக்கு வடிவொத்த மாதிரி இன்னொரு முக்கோணம் வரைகிறோம், அதுக்கு பேர் நம்ம வேறு கொடுத்துக்கலாம். இந்த முக்கோணத்துக்கும் அந்த முக்கோணத்துக்கும் உள்ள ஒத்த பக்கங்களின் விகிதம் எப்படி இருக்குன்னா 7:3, அதாவது 7/3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது நம்ம எப்படி சொல்லுவோம்னா 3ல் 7 பங்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு முக்கோணம் 3 பங்கு இருந்துச்சுன்னா இன்னொரு முக்கோணம் 7 பங்கு இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம இந்த ரெண்டு முக்கோணமுமே ஒரே ஒரு முனை பொதுவாக வச்சுக்கிட்டு தான் என்ன பண்ண போகிறோம், படம் வரைய போகிறோம். மொதல் முக்கோணம் 3 பங்கு இருக்குது அப்படின்னா 3ல் 7 அப்படிங்கிற பொழுது 3ல் 3 பங்கு அந்த படத்து முக்கோணத்துக்குள்ளேயே வரும். 3ல் 7 பங்கு அப்படிங்கிற போது என்ன ஆயிரும், நீங்கள் வரையக்கூடிய ரெண்டாவது முக்கோணம் மொதல் முக்கோணத்தை விட பெருசாக வரும், வெளியில் வருன்றதான் அர்த்தம். அதான் ஒன்றை விட பெருசு. நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டீங்க இல்லையா, அந்த முக்கோணத்தை விட ரெண்டாவது முக்கோணமானது பெருசாக வருங்கிறது நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ரைட். இப்போ மொதல் முக்கோணம் நம்ம எடுத்துக்கிறோம். அந்த முக்கோணத்துக்கு பேர் என்னது, PQR. இந்த முக்கோணம் இதோட ஒத்த பக்கங்கள் எப்படி இருக்குதுன்னா 3 பங்கு இருக்குது. இப்போ இந்த Q அப்படிங்கிற முனையை பொதுவாக வச்சுக்கிட்டு இது மேலேயே இன்னொரு முக்கோணத்தை போடுறோம் ஒத்த பக்கங்களை பயன்படுத்தி. அந்த முக்கோணத்துக்கு பேர் என்னன்னா P'-QR. இது 3 பங்குன்னு சொன்னோமா உள்ளே இருக்கிறது. இது எத்தனை பங்கு இருக்குது அப்படின்னா 7 பங்கு இருக்கும் இந்த முக்கோணம். அதனால தான் வெளியில் வருது, மொதல் முக்கோணத்தை விட பெருசாக வருது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். கொடுத்துருக்கிற அளவுகளுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல ஒரு உதவி படம் வரைவோம். PQR அப்படின்ற 3 முனைப்புள்ளிகளையும் சேர்த்து ஒரு முக்கோணம் வரைகிறோம். அந்த முக்கோணம் வந்து இப்போ தான் நம்ம சொன்னோம் 3 மடங்கு உடையது, 3 பங்கு உடையது. இப்போ 7 பங்கு இருக்கனால அந்த முக்கோணத்தை விட்டு வெளியே வருது, 3 விட பெருசு இல்லையா? அப்போ முக்கோணத்தை விட்டு வெளியில் இன்னொரு பெரிய முக்கோணம் போடுறோம், அது P'-QR' அப்படின்ற ஒரு பெரிய முக்கோணம். இதுக்கு உண்மை படம் வரைகிறதுக்கு நமக்கு எந்த அளவும் தேவையில்லை, ஏன்னா அவங்க PQ QRலாம் கொடுக்கல. அதனால் PQRங்கிற 3 முனைகளை நம்மளாக ஏதோ எடுத்துக்கிட்டு முக்கோணம் வரைகிறோம். இதற்கு அளவுகள் தேவையில்லை. ரைட். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அடுத்தது இந்த Qவை மையமாக வச்சு உங்களோட பாகைமானியை வந்து தலையீடாக வச்சு என்ன பண்ணுறோம், ஏதோ ஒரு குறுங்கோணத்தை எடுத்து 50 டிகிரி தான் வைக்கணும்னு இல்லை, ஏதோ ஒரு குறுங்கோணத்தை எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், அந்த Qவையும் 50 டிகிரி கோணத்தையும் சேர்த்து ஒரு கோடு போடுறோம். அடுத்து காம்பஸில் ஒரு சின்ன அளவாக, இப்போ நம்ம கொடுத்துருக்க எதுக்குமே ஒரு குறிப்பிட்ட அளவுகள்னு கிடையாது, சின்னதாக ஒரு அளவு எடுத்து ஒரு வில்லு போடுறோம். அந்த வில்லு ஏற்கனவே வரைஞ்ச கோட்டை வெட்டுற புள்ளியை குறிச்சுக்கிறோம், அது Q1. அளவை மாற்றாமல் அடுத்தடுத்த வில்லு வரைகிறோம். எத்தனை வில்லு வரையணும்னா, ஏன்னா இங்கே அளவு காரணம் என்ன கொடுத்துருக்குது, 7/3ங்களா, 7 வில்லு வரையணும். இருக்கிறதுல பெருசு எத்தனை, 7ஆ, 7 வில்லு வரைகிறோம். ஒன்று ஒன்று வெட்டுற புள்ளியை நம்ம வச்சுக்கிட்டே வரோம். Q3, இப்போ வந்து Q4, Q5, Q6, Q7, இப்போ நீ 7 வில்லு வரைஞ்சிட்டோம். இப்போ இது வரைக்கும் எல்லா கணக்குக்குமே ஒரே மாதிரி தான். கொடுத்துருக்கிற அளவு காரணியில் எந்த எண் பகுதியோ தொகுதியோ எது பெரிய நம்பரோ அத்தனை வில்லு வரையணும். அது சந்திக்கிற புள்ளியெல்லாம் இங்கே என்ன Qன்னு கொடுத்துருந்தீங்கன்னா Q1, Q2, Q3, Q4, Q5 என்ன 7 வரை எழுதிக்கிறோம். இப்போ பகுதியில் என்ன எண் இருக்குது, 3. அப்போ இந்த 3 Q3 இருக்குது பார்த்தீங்களா, இந்த Q3ஐ எடுத்து நேராக ஏற்கனவே போட்ட முக்கோணத்தோட ஆரோட இணைச்சிடுறீங்க. பகுதியில் என்ன எண் இருக்குது, 3. அதனால Q3ஐ எடுத்து ஆரோட சேர்த்துடுறீங்க. அடுத்தது இந்த Q3ஐ மையமாக வச்சு ஏதோ ஒரு அளவுக்கு ஒரு வில்லு வரைகிறீங்க. சரி, இப்போ கண்டிப்பாக முக்கோணம் பெருசாக வருதுன்னு முடிவு பண்ணிட்டோம் இல்லையா, அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், இந்த QR கொஞ்சம் நீட்டிக்கிட்டேன். இப்போ ஏதோ ஒரு அளவுக்கு என்ன பண்ணுறோம், ஒரு வில்லு வரைகிறோம். அதே அளவை மாற்றாமல் இப்போ 3க்கு வரைஞ்சிருக்கோம். அடுத்தது தொகுதியில் இருக்கிற 7க்கு வரைகிறோம். Q7 அப்படிங்கிற வில்லு. இதெல்லாம் வெட்டிக்கிற அந்த புள்ளியை வந்து குறிச்சுக்கிறோம். சரிங்களா? ரைட். இப்போ தான் கட்டுப்பாடு என்னன்னா, இந்த புள்ளியிலிருந்து இந்த புள்ளி வரைக்கும் இங்கே காம்பஸை வச்சு இது ரெண்டுக்கும் எவ்வளோ தொலைவோ அந்த தொலைவு அளவு காம்பஸில் எடுத்து அளவை மாற்றாமல் எங்கே மையமாக வச்சு வெட்டணும்னா Q7ல் இல்லை, ஏற்கனவே ஒரு வில்லு வரைஞ்சிங்களே அது இந்த 50 டிகிரி கோணத்தை அந்த கோட்டை வெட்டுனுச்சு இல்லையா, அந்த புள்ளியை மையமாக வச்சு பாருங்க ஏற்கனவே வரைஞ்ச வில்லை வெட்டுது. இந்த ரெண்டு வில்லுகள் விற்களும் வெட்டிக்கக்கூடிய புள்ளியை இணைங்க அந்த Q7 வந்து சேர்த்து கோடு போட்டாச்சு. ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த QR நீட்டி விட்டோம்ல, அந்த கோடை இப்போ நம்ம போட்ட இந்த கோட்டு துண்டு வெட்டிக்கக்கூடிய இடம் R dash. இப்போ முன்ன என்ன செஞ்சோமோ அதே மாதிரி தான் இங்கே தானே முதல்ல வில்லு வரைஞ்சோம். அப்போ இங்கேயும் ஆறு மையமாக வச்சு ஒரு வில்லு, அளவை மாற்றாமல் ஆர் டேஷில் வச்சு அதே அளவுக்கு வில்லு வரைகிறோம். ஏற்கனவே இந்த ரெண்டு இடத்தையும் வெட்டுற இடத்த புள்ளிகளை வச்சுக்கிறோம். இங்கேயும் இது வெட்டுற இடத்துல ஒரு புள்ளி வச்சுக்கிறோம். அடுத்தது இந்த இரண்டு புள்ளிகளுக்கும் இடைப்பட்ட தொலைவு காம்பஸ் கொண்டாந்து இங்கே வைக்கணும். இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட தொலைவு என்ன இருக்குதோ அந்த அளவு மாற்றாமல் ஏற்கனவே வரைஞ்ச வில்ல இதில் வச்சு வெட்டுறோம். இது ரெண்டும் சந்திக்கிற இடத்த புள்ளி வச்சு நேராக ஒரு கோடு போட்டோம். சரி, இப்போ ஏற்கனவே இந்த பக்கத்தை கோட்டை நீட்டணும் இல்லையா, ஆர் ஆர் டேஷ் வரைக்கும். அது மாதிரி இப்போ இந்த கியூபியை கொஞ்சம் நீட்டினோம்னா தான் இங்கே போய் வெட்டும். இதை சேர்த்து போட்டிங்கன்னா இது ரெண்டும் சந்திக்கக்கூடிய இடம் என்னது? P dash. இதுதான் நமக்கு தேவையான 7/3 அளவு காரணியுடைய வடிவத்த முக்கோணம். இந்த முக்கோணமானது 3 பங்கு. இந்த பெரிய முக்கோணம் P dash Q R dash அப்படிங்கிறது 7 பங்கு. இந்த பக்கத்துக்கு பிஆரும் பி டேஷ் ஆர் டேஷும் ஒத்த பக்கம், பிக்யூவுக்கு பி டேஷ் கியூங்கிறது ஒத்த பக்கம், கியூஆருக்கு கியூஆர் டேஷ் அப்படிங்கிறது ஒத்த பக்கம்னு அர்த்தம். இந்த ஒத்த பக்கங்கள்லாம் இது 3 பங்கு இருந்துச்சுன்னா இது மொத்தமாக 7 பங்கு இருக்குது அப்படின்றது தான் கணக்கு. கணக்கு எளிமையாக இருக்குன்னு நம்புகிறேன். Thank you, thanks for வாட்சிங்.